வணக்கம். சத்யமித்ரன் முக்கிய செய்திகள். வாசிப்பவர் லக்ஷ்மி ஹரி. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே ஆவுடையானூர் கிராமப்புற சாலையில் நெடுஞ்சாலைத்துறையின் அவலத்தால் விபத்தை சந்திக்கும் விவசாயிகள். தென்காசி மாவட்டம் தென்காசி தாலுகா பாவூர்சத்திரம் அருகே உள்ள திருநெல்வேலி முதல் தென்காசி வரை செல்லும் நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பாவூர்சத்திரம் முதல் ஆவுடையானூர் கிராமம் வரை செல்லும் சாலையில் அமைந்துள்ளது பிரபல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட். இந்த காய்கறி மார்க்கெட் சந்தைக்கு தினம்தோறும் ஆயிரக்கணக்கான வாகனங்களில் வெளி மாவட்டங்களுக்கும் பிற மாநிலங்களுக்கும் இங்கிருந்து காய்கறிகள், இப்பகுதி நவீன அரிசி ஆலைகளிலிருந்து அரிசி, மளிகை மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் செல்கின்றன. இந்த காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டிற்கு பாவூர்சத்திரம் சுற்றுவட்டார கிராமப்புற பகுதிகளான ஆவுடையானூர், அரியப்பபுரம், விக்காலிப்பட்டி, பெரும்பத்து, மேட்டூர், புலவனூர், கடையம், மயிலப்பபுரம், வெங்கடாம்பட்டி, புங்கம்பட்டி, கட்டேரிப்பட்டி என மேற்கண்ட கிராமங்களில் உள்ள விவசாய விளை நிலங்களில் இருந்து தினந்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட்டிற்கு தங்கள் நிலத்தில் விளைந்த காய்கறிகளை இருசக்கர வாகனங்கள் மூலம் இந்த சாலை வழியாக கொண்டு வருகின்றனர். அவ்வாறு வரும்போது தார்ச்சாலை மிக மோசமான நிலையில் பல ஆண்டுகளாக கற்கள் பெயர்ந்து குண்டும் குழியுமாக இருப்பதால் இந்த சாலையில் பயணிக்கும் விவசாயிகள், பெண்கள், பொதுமக்கள் மற்றும் இங்கு அமைந்துள்ள அன்னை வேளாங்கண்ணி தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு வரும் குழந்தைகள், ஆவுடையானூர் சிஜே எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு எலும்பு முறிவு சிகிச்சைக்காக ஆட்டோ, கார், பைக்கில் வருபவர்கள் இச்சாலையின் மோசமான அவல நிலையால் ரோட்டில் தட்டு தடுமாறி கீழே விழுந்து படுகாயங்களுடன் தினமும் பயணிக்கக்கூடிய தொடர் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேற்கண்ட தார்ச்சாலையால் இப்பகுதியில் வசிக்கக்கூடிய ஏழை எளிய விவசாய கூலி தொழிலை செய்யும் விவசாயிகள், பொதுமக்கள் தினமும் விபத்துகளால் படுகாயத்தோடு தொழில்கள் பாதிக்கப்பட்டு வாழ்வாதாரம் முடங்கி வருவாய் இழந்து வாழக்கூடிய நிலையை போக்கிட தென்காசி மாவட்ட நிர்வாகமும் தமிழக அரசும் நெடுஞ்சாலைத்துறையும் விரைவாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள், விவசாயிகள், பள்ளி குழந்தைகள், சிகிச்சைக்காக வருபவர்கள் அரசுக்கு மனவேதனையோடு கோரிக்கையை முன்வைக்கின்றனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் திருமுருகன்.